குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது கிருஷ்ண ஜெயந்தி 2024 வருடத்தியது. அதாவது கோகுலாஷ்டமி விரதம் மற்றும் வழிபாட்டு முறையை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். இந்தியாவில் மிக சிறப்பாக கோலாகலமாக கொண்டாடப்படும் பண்டிகைகளில் ஒன்றுதான் கிருஷ்ண ஜெயந்தி. அதாவது கோகுலாஷ்டமின்னு சொல்லலாம், ஜென்மாஷ்டமின்னு சொல்லலாம், கிருஷ்ண ஜென்மாஷ்டமின்னு சொல்லலாம், ஸ்ரீ ஜெயந்தி என பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படும் இந்த பண்டிகை திருமாலின் 9வது அவதாரமான கிருஷ்ண அவதாரத்தை போற்றும் விழாவாகும். இது வட இந்தியாவின் சில பகுதிகளில் 10 நாட்கள் திருவிழாவாக கொண்டாடப்படுவது வழக்கம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று வீடுகளில் குழந்தை கிருஷ்ணரின் கால் தடங்களை வரைந்து கிருஷ்ணரை வீட்டிற்கு அழைத்து வழிபடும் வழக்கம் உள்ளது. அதேபோல் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் மற்றும் ராதை வேடமிட்டு மகிழ்வதும், கோகுலத்தில் கிருஷ்ணர் கோபியர்களுடன் விளையாடி மகிழ்ந்ததை நினைவு கூறும் விதமாக பல்வேறு விளையாட்டு போட்டிகள் நடத்துவதும் இந்த நாளில் நடத்தப்படுகிறது. பகவான் கிருஷ்ணர் அவதரித்த தினத்தையே கிருஷ்ண ஜெயந்தியாக நாம் வருடந்தோறும் கொண்டாடுகிறோம். ஆவணி மாதம் தேய்பிறையின் 8வது நாளான அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்த நாளில் ரிஷப லக்னத்தில் புதன்கிழமை நள்ளிரவில் மதுராவில் உள்ள சிறையில் கிருஷ்ணர் அவதரித்ததாக ஸ்ரீமத் பாகவத புராணம் சொல்கிறது. அதனால் பகவான் கிருஷ்ணரின் அருளை பெறுவதற்காக அவர் அவதரித்த நாளில் மக்கள் பலர் விரதம் இருப்பது வழக்கம். கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருக்கும் பக்தர்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கு முந்தைய நாள் ஒரு வேளை மட்டும் உணவு அருந்தி விரதத்தை துவக்க வேண்டும். மறுநாளான கிருஷ்ண ஜெயந்தி அன்று நாள் முழுவதும் விரதம் இருந்து அதற்கு அடுத்த நாளே விரதத்தை நிறைவு செய்வார்கள். அதாவது ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் நிறைவடையும் வரை கிருஷ்ண ஜெயந்தி விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பது விதி. ஆனால் சிலர் அஷ்டமி திதி முடியும் வரையிலும், சிலர் ரோகிணி நட்சத்திரம் நிறைவடையும் வரை மட்டும் விரதம் இருப்பார்கள்.
இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. அன்று காலை 9:02 மணிக்கு அஷ்டமி திதியும் இரவு 9:41 மணிக்கு ரோகிணி நட்சத்திரமும் துவங்குகின்றன. ஆகஸ்ட் 26ஆம் தேதி பகல் முழுவதும் கிருத்திகை நட்சத்திரமே உள்ளது. ஆனால் வேத பஞ்சாங்கங்களின் அடிப்படையில் கிருஷ்ணர் அவதரித்தது நள்ளிரவில்தான் என்பதால் இரவு 12:01 மணிக்கு கிருஷ்ண ஜெயந்தி பூஜைகளை துவக்கி அதிகாலை 12:45 மணிக்கு நிறைவு செய்யலாம் என சொல்லப்படுகிறது. நள்ளிரவில் செய்யப்படும் இந்த பூஜைக்கு நிசித்த கால பூஜை என்று பெயர். ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலை 5:57 மணிக்கு பிறகு தீபாராதனை செய்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம் என சொல்லப்படுகிறது. இப்போ கிருஷ்ணரை வழிபடும் முறையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணரை குழந்தையாக பாவித்து வழிபடுவது சிறப்பு. அன்றைய தினம் விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு மகிழ்ச்சி, செல்வ வளம், நிறைவான வாழ்க்கை அமையும் என்பது ஐதீகம். அது மட்டுமின்றி இந்த நாளில் விரதம் இருப்பவர்களுக்கு மகாலட்சுமியின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக பல காலமாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் கிருஷ்ண ஜெயந்தி அன்று விரதம் இருந்து குழந்தை கிருஷ்ணரை வழிபட்டால் அடுத்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்திக்குள் கிருஷ்ணரே வீட்டில் குழந்தையாக வந்து பிறப்பார் என்பது நம்பிக்கை. குழந்தை வரம் பெற வழிபடும் முறையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ கிருஷ்ண ஜெயந்தி அன்று குழந்தை கிருஷ்ணருக்கு பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து சிவப்பு நிற மலர்கள், இளம் சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி வழிபட வேண்டும். வாசனை மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்து சுத்தமான நெய்யால் செய்த பலகாரங்கள், இனிப்பு வகைகள் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். வாசனை திரவியங்களை தெளிக்க வேண்டும். கிருஷ்ணருக்கு வாசனை திரவியங்கள் மிகவும் பிரியமானதாகும். அன்றைய தினம் மகாலட்சுமிக்கு விருப்பமான வாழை மரத்தை நட்டு அதற்கு தினமும் தண்ணீர் ஊற்றி வழிபட்டு வர வேண்டும். இதனால் கிருஷ்ணர் மற்றும் மகாலட்சுமியின் அருளால் குழந்தை செல்வம் அமைந்து குடும்பமும் வாழையடி வாழையாக தழைக்கும் என்பது ஐதீகம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நல்லதொரு பதிவை எடுத்து. நன்றி. மீண்டும் வருகிறேன். வாழ்த்துக்கள். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ பூங்கொடி. நன்றி.